ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று எடுத்த ஒரு விலாக் தாங்க இது. நான் வந்து ஒரு கோயில் போயிட்டு வந்தோம். ஒரு டெம்பிள், ஒரு அம்மன் டெம்பிள் தான் அது. இது வந்து இந்த பக்கம் தும்கூர்னு சொல்லுவாங்க. அந்த தும்கூர் எடியூர் பக்கம், அந்த பக்கம் பெங்களூர் பக்கத்துல இருந்து போனோம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அவங்க. அந்த கோயிலுக்கு தான் நேற்று நான் போயிருந்தோம். அப்போ வந்து இந்த இடம்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரி, இது ஒரு எடுத்து ஒரு லாங் வீடியோ மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போட்டேன். இது வந்து நாங்கள் வேறு ஒரு ரூட்டில் போனோம். இது வந்து பன்னாக்கட் ரோடு சொல்லுவாங்க. ஃபுல்லாக அது வந்து காடுங்க, யானைங்க அதெல்லாம் இருக்குதுன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி எல்லாருக்கும் நடுவில் கூட வரும், சொல்ல முடியாதுன்ட்டு. சரின்ட்டு ஒரு சின்ன மினி விலாக் எடுத்து இது எடுத்து வந்து ஒரு லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணலான்ட்டு இன்றைக்கி அப்லோட் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் நல்லா இருந்துச்சுங்க. அமைதியாக சைலண்ட்டாக யாருமே இல்லை. அங்கங்கே ஒரு வீடுங்க இருந்துச்சு, அவ்வளோதான். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் அதை தான் எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் ரோடு. அந்த கிராமத்தில் அந்த காட்டில் கூட எவ்வளோ அழகாக நீட்டாக ஒரு டஸ்ட்டு ஒரு குப்பை கூட அந்த மாதிரி இல்லை. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சைலண்ட்டு, அந்த இளையராஜா சாங்கு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப பழைய அதெல்லாம் பேசிக்கிட்டு போகும்போது உண்மையுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் மாதம் ஒரு வாட்டியாவது இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரிப் மாதிரி எங்கன்னா கோயிலுக்கோ வேறு எங்கன்னா கூட இது மாதிரி போங்க. வீட்டில் இப்போ வீட்டிலவே எப்பவுமே இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி எங்கன்னா நம்ம வெளியே போகும்போது அது ஒரு மாதிரி நம்ம மனநிலையை கொஞ்சம் மாற்ற. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சமையலறை சாப்பாடு அது மாதிரி செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எங்கன்னா போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மனசை விட்டு பேசுகிறதுக்கும் ஒரு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பேசிக்கிட்டு போனால் இது மாதிரி இடத்தெல்லாம் நல்லா இயற்கை காட்சியோடு நம்மளை பேசிக்கிட்டு இளையராஜா சாங் போட்டுக்கிட்டு கேட்டுட்டு போனாவே ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பஸ்ஸில் போனாவே எப்பயுமே இந்த இளையராஜா சாங் தாங்க ரொம்பவே எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சாங் வந்து நிறைய போட்டுட்டு பஸ்ஸில் கேட்டுட்டு போகும்போது கூட ஒரு மாதிரி ரொம்பவே ஜாலியாக இருக்கும். காரும் ஜாலியாக தான் இருக்கும். பஸ் கூட ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த லோக்கல் பஸ்ஸில் நாங்கள் ஸ்கூல் போகும்போதெல்லாம் பாருங்கள், லோக்கல் பஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் பீச்சுக்கு போவோம். அப்போல்லாம் வந்து நம்மளும் இது மாதிரிலாம் யூடியூப் அது மாதிரிலாம் கிடையாது, டிவிலாம் எதுவுமே கிடையாது. பார்க்க போகணும், சினிமா பார்க்க போகணுன்னா நம்ம வந்து தேட்டருக்கு தான் போகணும். அப்போது நான் 80ஸில் சொல்கிறேன் நான். அப்போ வந்து போகும்போது எல்லாம் கும்பலமாக அக்கா பக்கம் வீட்டு அக்கா எல்லாருமே சேர்த்துக்கிட்டு அழகாக. அப்போல்லாம் வந்து எதிர்க்க வீடு பக்கத்து வீடுலாம் ஒரு அக்கா மாமா அப்படி தான் சொல்லி தான் நம்மளாம் கூப்பிடுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் யாரும் யார் யார் பக்கத்தில் வீட்டில் இருக்காங்கன்னு நம்மளுக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்போ போகும்போது அப்போ தேட்டருக்கு தான் வாரம் ஆனால் எங்களுக்கு வந்து அப்போ வந்து சாட்டர்டே இல்லை, வியாழக்கிழமை அன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு வந்து லீவ் விடுவாங்க. அப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அப்போ வந்து நாங்கள் சினிமாவுக்கு இட்டுன்னு போவோம். வாரம் வாரம் சினிமாக்கெலாம் போய் பார்த்துட்டு வருவோம்.
அந்த காலம்லாம் இனிமேல் இங்கே வர இப்போ இனிமேல் வந்து இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அப்போ வந்து வாட்ஸ்அப் இல்லை, ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஒரு ஒற்றுமையாகவும் எல்லோரும் ஒரு சொந்தம் மாதிரி இருந்தோம். ஒரு தெருவில் இருந்தால் கூட எல்லாருமே யார் யார் இருக்காங்க எல்லார் வீட்டுக்கும் எல்லாமே தெரியும். ஒரு சொந்தமாக நல்லா இருந்தது. அப்போ காலம் மாதிரி இப்போ வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த காலம்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம 80ஸ் பிறந்தவங்களாம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம மிஸ் பண்ணுறாங்க ரொம்ப ரொம்ப. இப்போ அவங்கவுங்க வராங்களா, வேலைக்கு போனாங்களா, வந்தாங்களா, சாப்பிட்டாங்களா, படுத்தாங்களா, அக்கம் பக்கத்தில் என்ன இது எதுவுமே யாருமே கண்டுக்கிறதே இல்லை. அப்படி தான் போயிட்டுருக்கு வாழ்க்கை. நம்ம 80ஸ் காலம் தாங்க இப்போ உண்மையாலுமே கனா காலம், கனகாலம் மாதிரி சூப்பராகவும் இருக்கும். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு, நம்ம வெளியே நம்ம அந்த ஆயா வந்து நெல்லிக்காய் விற்கிறது. அப்புறமா அப்போல்லாம் வந்து நம்ம இது மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து என்ன இதை மாதிரிலாம் விற்க மாட்டாங்க. என்னது அந்த பீஸா, அது நூடுல்ஸ், அது இதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. அந்த ஆயா தான் வெளியே அது சக்தி உள்ள சத்தான ஒரு மாதிரி காய்கறிகள் தான் விற்பாங்க. என்னென்னா காய்கறி, பழம், அதேமாதிரி இந்த நெல்லிக்காய், அப்புறமா வீட்டு நெல்லிக்காய், அப்புறமா காட்டு நெல்லிக்காய், அது அப்புறமா வந்து அந்த இலந்தம்பழம், ஆமாம், இது மாதிரி தான் விற்பாங்க. அதை தான் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். Okay, bye.